சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
எல்லா ரிலேஷன்ஷிப்லயும் எப்படி கொஞ்சம் கொஞ்சம் பொய்கள் இருக்கோ அது மாதிரி அப்பா அம்மா பிள்ளைங்களுக்கு நடுவுலையும் பொய்கள் இருக்கு.
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா நாங்களாம் சின்ன பிள்ளையா இருந்தப்போ நாங்க தான் பொய் சொல்லுவோம்.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே.
இப்போ பார்த்தா அம்மா அப்பா நிறைய பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன
ஏதாச்சும் நோய் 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 சொல்லிட்டே இருப்பீங்களா எங்களை?
காரணம் தெரியல. ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கா, இல்ல நெருக்கடிகள் அப்படி இருக்கா, இல்ல பிள்ளைக்கு இது தெரிய வேணாம்னு நினைக்கிறீங்களா?
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அம்மா அப்பா என்ன பொய் சொல்றாங்க உங்ககிட்ட?
காண்டி வீட்டுல அண்ணே பொம்மை காரு, பொம்மை ரயிலு, ரிமோட் பிளேன்லாம்.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தடவை ஷாப்பிங் போட்டு போறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் என்னை தூங்க வச்சுட்டு போயிட்டு வந்துட்டாங்க.
ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஒண்ணு கொடு.
தூங்க வச்சுட்டு ஷாப்பிங் போயிடுறாங்க.
வந்தா கொஞ்சம் தொந்தரவு.
வந்தா கொஞ்சம் தொந்தரவா இருக்கும்.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
டாய் செக்ஷன் எதுன்னு தான் பார்ப்பான். ஸோ அதனால மேக்ஸிமம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது.
உன்னை தூங்க வச்சா ஒரு 1000 ரூபாய் மிச்சம்.
நைட்டு தூங்கறதுக்கு முன்னாடி ஃபோன் எடுத்து பாப்பார் சார்.
தூங்காம போனை நோண்டா டிப்ரெஷன்ல போயிடுவேன்.
நான் ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணுன்னு சொல்லினே இருப்பேன் சார். அவர் ஆஃபே பண்ண மாட்டார்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
சோசியல் மீடியால எல்லா வீடியோவா பாக்குறீங்க.
அடங்கொம்மால.
முன்னாடில இருந்து ஸ்கிரீன் டைம் பார்த்து பார்த்து கொஞ்சம் தூங்குறதுல பிரச்சனை இருக்குன்றதால
வாழ்க்கை வீண் பண்ணிடாதீங்கடா டே கண்ணு. ஐயோ கடவுளே.
பிரச்சனை என்ன இன்க்ரீஸ் பண்ணோம்னு தொடர்ச்சி அதிக ஸ்கிரீன் டைமுக்கு போறீங்களா?
இந்த பாவி ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
எனக்கே தெரியும் அது வந்து கொஞ்சம் தப்பு தான் சொல்லிட்டு, இருந்தாலும் ஸ்டில் கொஞ்சம் தூங்குற வரைக்கும் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணுவேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஆனா மறுநாள் என்ன சொல்லுவாரு? பார்த்தேன்னு சொல்லுவாரா இல்ல நான் பார்க்கலன்னு சொல்லுவாரா?
அறிவு இருக்கா உனக்கு? வகுத்துக்கு சோத்தானே திங்கிற, இல்ல சோத்தை விட்டு வேற ஏதாவது திங்கிறியா?
நான் கேட்டா என்ன சொல்லுவாருன்னா வந்து டைஜஷன் ஆகலன்னு சொல்லுவாரு.
கூட போகும்போது மட்டும் நீ கரெக்டாக வர, நாங்களாம் போகும்போது எல்லா விஷயத்தையும் வரலாறு போல பேசுவாங்க.
டைம் ஆச்சுடா, வாங்கடா போவோம்.
ஆமா சார், இப்போ நாங்க ஊருக்கு போறோம்னா அவர் சீக்கிரமாவே வரமாட்டார். இப்போ
நீ வரலையா? இல்ல டாக்டர், வயிறு கொஞ்சம் கலக்குற மாதிரி இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க டாக்டர்.
4 o'clock ட்ரெயின்னா 6 o'clock வருவார் அவரு.
அந்த தம்பி வந்துட்டான்.
தம்பி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாச்சும் போறான்னா 4 o'clockனா ஆன் டைம் ட்ரெயின்ல 4 o'clock இருப்பாரு.
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
உங்க அம்மா எங்க இருக்காங்க?
அங்க.
Well trained.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
பெரும்பாலும் இப்ப அம்மாக்களே என்ன பண்றாங்கன்னா, இந்த அப்பா எப்ப வருவாங்கன்னு கேளு அப்படின்னு போனை போட்டு பிள்ளைகிட்ட தான் கொடுக்குறாங்க இல்லையா?
உண்மை சார், உண்மை, அதுதான் உண்மை.
அப்பா எப்பயுமே இது காலையில எழுந்துச்சு வாக்கிங் போறேன்பாங்க.
நீ போப்பா, நான் வர்றேன்.
காலையில எழுந்துச்சு கேட்டா இது பைக்லயே கூட்டிட்டு போய் பைக்ல இருந்து இறங்காமே வாக்கிங் கூட்டிட்டு போவாங்க. அப்புறம் போய் இது பஜ்ஜி போண்டா டொங்கு எல்லாம் வாங்கிடுவாங்க.
பைக்லேயே வாக்கிங் போன முத ஆள் நீங்க தான் நினைக்கிறேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
எங்க அப்பா சண்டே எப்பயாச்சும் நான் கேட்பேன் பீச்சுக்கு போலான்னு.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது வா.
அவர் வந்து காலை கேட்டா இது சாப்பிட்டு போலான்னு சொல்லுவார். வெயில் அடிக்குது அப்புறமா போலான்னு சொல்லுவார்.
என்ன வெயிலு?
6 o'clock ஆயிடும்.
இருட்டிருச்சு.
இருட்டிருச்சு, போனா நீ விளையாட முடியாது.
அப்பா என்ன இருட்டு,
இருட்டா இருக்கும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அடுத்த சண்டே போலான்னு சொல்லுவார்.
ஏ சாமி வா, கிரிக்கெட் விளையாடலாம்.
லீவ் விடுவாங்களே, ட்ரிப்பு போலான்னு 9 இயர்ஸா கேட்டிருந்தேன்.
9 இயர்ஸா?
கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா.
உனக்கு என்ன வயசு இப்போ?
9 ஏஜ் ஆயிடுச்சு.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
நல்ல பிளேயர்.
ஆஸ்பத்திரியில பையன் நர்ஸ் கொண்டாந்து கொடுத்தப்பே அப்பா ட்ரிப்பு போகணும் அப்படின்னு சொல்லிருப்பான் போல இருக்கு.
நைனா நைனா பார்க் கூட்டு போனேனா? பார்க் கிடையாது, ஒண்ணு கிடையாது.
அந்த பொய் சொன்னா அவன் கண்டுபிடிச்சிடறான் இன்னும் பிரில்லியண்டா. சார் அப்ப என்ன சொன்னோம், கூட்டு போறேன், இப்ப போலாம்.
ஐயோ அப்படி சொல்லாத சார். எப்போ படம் சண்டே முடிச்சுட்டு வந்தா நாங்கள் எங்கேயாச்சும் போயிட்டு வந்துட்டோம்னு சொல்லிடுவாங்க. அது எங்கள் ஹர்ட்டிங்காக இருக்கும்.
நான் யார் தெரியுமா? என் பேக்ரவுண்ட் என்னன்னு உனக்கு தெரியும்.
இந்த கையில் ஃபோன் இருக்கும் சார்.
என்ன சொல்கிறீர்கள்?
நான் இத்தனைக்கா அவர் நடிச்சா நானாக போய் சார் கீழே போனால் நானாக கீழே இறங்கிட்டு போய் திரும்பி மேலே வந்து தரணும். அது போடுவார், திரும்பி நான் அடிக்கணும்.
அந்த நேரம் என்ன பாப்பீங்க போன்லன்னு கேக்குறேன்.
யா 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 பாப்பேன்.
நீங்க அதுல என்ன பாத்துட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? நீங்க இன்னொருத்தருடைய வாழ்க்கையை தான் அதுல பாத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
யாரோ புதுசா கார் வாங்கினது, யாரோ ஒருத்தர் பணக்காரர் ஆனது, யாரோ ஒருத்தர் பாட்டு பாடினதை பாத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கை உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்பா என்னை பார்த்து என்னோட விளையாடுவாரான்னு.
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது.
பந்தை இவர் வீசுவாராம்.
Objection your honour.
அது போய் விழுந்துருமா? அதை
பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
போய் எடுத்தாந்து திரும்ப கையில கொடுக்கணுமா?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
இதெல்லாம் ஜென்ரலா யாருகிட்ட இப்பெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியுமா இல்லையா?
சாகாம என்னென்ன டார்ச்சர் அனுபவிக்கணுமோ எல்லாமே அனுபவிப்பேன்.
அந்த வாட்டி வந்து எனக்கு நான்வெஜ்னா எனக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
சகல, இந்த விஷயத்தை நம்ம சாதாரணமா விடக்கூடாது, விடவே கூடாது. வாசகல
அன்னைக்கு என்னை விட்டு மட்டும் தனியா அவங்கள கூட்டிட்டு போய்
எதிரி இங்க உருவாகிறது இல்லைங்க, நாம தான் உருவாக்குறோம்.
ஃப்ரைஸு, பர்கரு, ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
யாரை ஏமாத்த பாக்குறீங்க? விட்டா கோர்ட்ல கேஸ் போட்டு டாக்குமெண்டே ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. ஏன்
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க.
பையனுக்கு மட்டும்
சார், அப்பா கிட்ட சொன்னா அவர் கேஸ் போட்டுருவார் சார்.
அவர் போடுவார்.
அப்பா அட்வொகேட் தானே போட்டு.
அவரே அட்வொகேட் தானா? ஆளு கையிலே இருக்காமே.
சார் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் சார் என் சன்னுக்கு.
இது அநியாயம், இது அக்கிரமம், இது ஆண்டவனுக்கே அடுக்காது.
அவன் அதனால ஃபர்ஸ்ட் டேன்றதுனால எனக்கு வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னான். சரின்ற போது வாங்கி கொடுக்க வேண்டியதா ஆயிடுச்சு. அவன் தான் போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டானே செஞ்சானே.
என்னடா ஏ,
எனக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் டே இல்லையா?
இல்லையா? எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் டே இருக்கு.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா?
ஃபிஃப்த்ல எனக்கு ஃபர்ஸ்ட் டே இருந்துச்சுதான். அப்ப என்ன கூட்டிட்டு போலல.
போயிருக்கலாம்ல.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க.
இல்ல சாப்பிட்டாலுங்க சும்மா இருக்கணும்.
ஏப்பா இவ்வளவு பிளானோட வந்தவன் ஒரு மேப்போட வரப்படாதா?
நீ தாண்டா என் மேப்பு, என் மாப்பு.
அத போட்டோ எடுத்து
நான் இல்ல சார், சன்னே எடுத்து வச்சுக்கிட்டு எப்படி இருந்தாலும் இவ பாப்பா.
சரி நான் என்ன கேக்குறேன் இப்ப அடுத்த
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
பொய் சார். இல்ல அவங்களே எடுத்திருந்தா அவங்க கைய வச்சு ஒண்ணு இப்படி எடுத்திருக்கணும், இல்லனா இப்படி எடுத்திருக்கணும்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
தனியா இப்படி இருக்கு, இந்த இடத்துல அண்ணா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது எப்படா சுதந்திரது இவங்க எடுக்கறாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
லாயரா கொக்கா.
அப்படின்றாங்க.
ஒரு பச்சை புள்ளைய இப்படி ஏமாத்துறீங்களே ஒரு பையனும் அம்மாவுமா.
என்னென்ன சொல்ற? அவன் பதவி பெருசா பையன் பெருசான்னு கேக்குறான். உனக்கு வேணா பதவி பெருசா இருக்கலாம், எனக்கு என் பையன் தான்.
அம்மா கையில ஹெல்மெட் இருக்கும், அது மட்டும் இல்லாம சாவியும் இருக்கும்.
எனக்கு தெரியும்.
என்னது இது, ஹெல்மெட்டோட வந்திருக்காங்க பார்த்தா டாடியும் வந்திருப்பாரு. ரெண்டு பேரும் நல்லா என்ன விட்டுட்டு ஷாப்பிங் எல்லாத்தையும் போயிட்டு வருவாங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
கேட்டால தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
இல்லன்னா தூக்குல தொங்குடா, அப்பதான் நீ ரோசமானவன்.
அந்த நேரம் வந்து அவன் தொங்கிருவான், நீ போய் உட்காரு.
அவன் தொங்கத்தை நான் பார்க்கணும்பா.
அவரை தேவசம் பண்ணிட்டு வந்தோம்.
டேய் போதும்டா, உயிர் போற மாதிரி இருக்குடா. டேய் விட்டுறா.
என்னோட தங்கச்சியும் நானும் வந்து விளையாடிட்டு இருப்போம், ஏதாவது பூச்சி பூச்சின்னு சொல்லிட்டு.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அப்பா வந்து என்ன பண்ணுவாரு, அப்பாவோட வந்து ரூமுக்கு போய் பெரிய பூச்சி இருக்கு நான் அடிச்சுட்டு வரேன்னு சொல்வாரு.
அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
ஆனா நாங்க வெளில ரொம்ப நேரம் ஹால்ல வெயிட் பண்ணிட்டு இருப்போம், வரவே மாட்டாங்க.
இதுக்கு மேலே அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுக்க, உனக்கு கன்ஃபார்மா மேரேஜ் ஆகாது. அப்புறம்
உள்ள போய் பார்த்தா ஏதாவது நோண்டிட்டு இருப்பாங்க.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அப்பா அம்மா இந்த பொய் சொல்றாங்க, ஆனா அதை ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன்.
என்ன பண்ணலாம்?
எங்க அம்மா அப்பா வந்து என்னை ஸ்கூல்ல விட்டு சினிமாக்கு போயிடுவாங்க.
வெட்டிங் டே வந்தது எங்க அம்மா அப்பாவும் அப்பாக்கும். அப்போ என்ன ஸ்கூல்ல விட்டுட்டு தேட்டர் போய் படம் பார்த்தாங்க.
அவன் மூஞ்சி பாரு.
நான் ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே டியூஷன் கிளம்பு டியூஷன் கிளம்புன்னு சொன்னாலே கண்டுபிடிச்சிட்டு இவங்க வெளில தான் போறாங்கன்னு.
ஓ,
ஏன்னா
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
நான் நார்மலா 6:30 அந்த மாதிரி தான் டியூஷனே போவேன்.
அப்படி ஒரு ரவுடி இருக்காங்கிற பயமும் போயிரும், மரியாதை இல்லாம போயிரும்.
ஆனா அவங்க வெளில போறதா இருந்தா ஏன் இவ்வளவு நேரமா நீ இங்கே உட்காந்துருக்க, டியூஷன் கிளம்பலையா டியூஷன் கிளம்பலையான்னுவாங்க.